எல்லாம் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபோர் கிராம்ஸ்ல இருந்தே இருக்கு. ஈவன் நீங்க ஃபோர் கிராம்ஸ்ல இருந்து கூட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா நவரத்னா வளையலுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கிராம்ஸ் ரெண்டு டைப்ல கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஆன்டிக் ஃபினிஷிங்லேயே வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா செம கியூட்டா இருக்கும். இது எவ்வளவு பவுன் வருதுங்க சார்? நாலு பவுன். பாத்தீங்கன்னா நாலு பவுன் மதிப்பு தக்க மாதிரி இருக்கு. ஆனா உங்களுக்கு ரெண்டு பவுன் மட்டும் தான் வருது. இதுல எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சுவாமி ஜுவல்லரியில இருக்குங்க. காமாட்சி டைப் விளக்கு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. இது வந்து ஆன்டிக் டைப் இல்லையா? ஆன்டிக் டைப்லயே விளக்கு. இதெல்லாம் எவ்வளவு கிராம் வரும்?
Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுவாமி ஜுவல்லரி தாங்க பார்க்க போகிறோம். சுவாமி ஜுவல்லரி எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடவள்ளியில் மெயின் ரோட்லேயே லொக்கேட் ஆயிருக்குங்க. இப்போ வந்து அக்ஷய திருதி வந்துட்டு இருக்கு இல்லைங்களா, அதனால வந்து நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க. என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு சவரன், அதாவது எட்டு கிராம் பர்ச்சேஸ் பண்ணும் போது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. செய்கூலி வந்து கிடையாதுங்க. அடுத்து நீங்கள் சில்வர் நகை எடுத்தீங்க அப்படின்னா சில்வர் ஜுவல்ஸ் எது எடுத்தாலும் உங்களுக்கு செய்கூலி சேதாரம் இல்லாமல் நீங்கள் வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டைமண்ட் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு ஒரு கேரட் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டென் தௌசண்ட் வரைக்குமே வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அக்ஷய திருதி, அதாவது அந்த இந்த ஆர்டர் புக் பண்ணுறாங்கல்ல அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குற எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரி வாங்குற எல்லாத்துக்குமே கிஃப்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக ஒரு பரிசு வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக வந்து இந்த அக்ஷய திருதிக்கு தங்கம் வந்து வாங்குங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நீங்கள் வந்து கோல்டை வந்து சேவிங்ஸ் வந்து பண்ணுவீங்க அப்படி.
Hi friends, welcome back to my channel Friendy Vlogs. நம்ம இன்னைக்கு எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுவாமி ஜுவல்லரியில இருக்கோங்க. சுவாமி ஜுவல்லரி எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வடவள்ளி பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் நியர்பையே வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேட் ஆயிருக்கு. இங்க வந்து பார்த்தீங்கன்னா லைட் வெயிட் கலெக்ஷன்ஸ்ல இருந்து உங்க ஹெவி வெயிட் வரைக்குமே இருக்குங்க. சில்வர், உங்களுக்கு வந்து டைமண்ட், அந்த மாதிரி வந்து கோல்ட்ல வந்து எல்லா டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸுமே இங்க வந்து அவைலபிளா கிடைக்கும். நீங்க டைரக்டா வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்து அழகா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட்ல இருந்து உங்களுக்கு வந்து எல்லாமே எல்லா கலெக்ஷன்ஸுமே இங்க வந்து இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம சேவிங் ஸ்கீம் எல்லாமே இருக்கு. ஒன் பை ஒன் வீடியோல நான் வந்து உங்களுக்கு ஒவ்வொன்றா எக்ஸ்ப்ளோர் பண்றேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். செயின்ஸ்னு எடுத்துட்டீங்கன்னா எல்லா வெரைட்டிஸும் இருக்கு. உங்களுக்கு நெக்லஸ்லாம் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டிஸ் வந்து வச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நெக்லஸ்ல இருந்தே ஆரம்பிச்சிடலாம். இப்போ நெக்லஸ்லாம் பாத்துக்கிட்டீங்கன்னா சிக்ஸ் கிராம்ஸ்ல இருந்தே இங்க வந்து உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த கேரளா பேட்டர்ன்லாம் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஃபோர் கிராம்ஸ்ல இருந்தே இருக்கு. ஈவன் நீங்க ஃபோர் கிராம்ஸ்ல இருந்து கூட கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா டென் கிராம்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்க. இது வந்து காலேஜ் வேர் கேர்ள்ஸ்ல இருந்து எல்லாருமே பேரப் பண்ணலாம். ஒரு செயின் போட்டு கூட வந்து இந்த மாதிரி வந்து நெக்லஸ் டைப்லயே உங்களுக்கு செயின் டைப்ல கொடுத்துருக்காங்க. இதுவுமே சூப்பரா இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் கிராம்ஸ்க்கு அழகா கியூட்டா கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் பேட்டர்ன்லயே அவைலபிளா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ் கிராம்ஸ் தான் வருது. சிக்ஸ் கிராம்ஸ்க்கு பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நைன் ஒன் சிக்ஸ் ஜுவல்லரி தான் வந்து இங்க வந்து அவைலபிளா கிடைச்சிட்டு இருக்கு. நம்ம சுவாமி ஜுவல்லரியில டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸா வந்து பாத்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது ரன் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப வந்து பாத்தீங்கன்னா கஸ்டமர் சர்வீஸ் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்க டைரக்டா வடவள்ளியில இருந்து விசிட் பண்ணீங்கன்னா அழகா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் கிராம்ஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஒரு லைட் வெயிட்லயே நீங்க வந்து அழகா பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பேட்டர்ன்லாம் பாருங்க, உங்களுக்கு மலையாளிஸ்லயே நிறைய பேட்டர்ன்ஸ் இருக்கு. உங்களுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. இது ரெண்டுமே சேர்ந்து எவ்வளவு பவுன் வருங்க சார்? இது
இது ரெண்டு சேர்ந்து மூணு பவுன் வரும்.
இது ரெண்டு சேர்ந்தே உங்களுக்கு மூணு பவுன். கல்யாண செட்டெல்லாம் அஞ்சு பவுன் பத்து பவுன் செட்டெல்லாம் நிறைய இருக்கு இல்லையா நம்ம கிட்ட. அந்த மாதிரி நீங்க கல்யாணத்துக்கு மேரேஜ்க்கு வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அழகா இங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாம் இது வந்து வரிக்காயிலே கொடுத்துருக்காங்க. இந்த லக்ஷ்மி பேட்டர்ன்ல டாலர் வந்திருக்கு, ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. இது வந்து ஜஸ்ட் டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு வருது. ஒரு பவுன்ல இருந்து உங்களுக்கு ஒன்றரை பவுனுக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ்ங்க. இதெல்லாம் வந்து இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்டா இருக்கிற டர்க்கிஸ் மாடல். உங்களுக்கு டர்க்கிஸ் மாடலுங்க பாருங்க. இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செட்டே வந்து மூன்றரை பவுன்ல இருந்து உங்களுக்கு ரெண்டரை பவுன்ல இருந்து மூன்றரை பவுனுக்குள்ளதான் வரும். இந்த மாதிரி நிறைய செட் கலெக்ஷன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சுவாமி ஜுவல்லரியில அவைலபிளா இருக்கு. இது நீங்க வந்து ஆன்லைன்ல கூட புக் பண்ணலாம், இல்ல டைரக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இதெல்லாம் நம்ம ட்ரெடிஷ்னல் டைப்பானா உங்களுக்கு வந்து மிடில் ஹாரம் டைப்ல வரும். இது வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் கிராம்ஸ் தான் ஜஸ்ட் வருது உங்களுக்கு. இந்த ஹாரம் சொல்லிட்டு இருக்கேன் நானு. இது வந்து பாத்தீங்கன்னா டூ லேயர் செயின்ல அழகான ஒரு வந்து ஸ்டோன் வச்சு உங்களுக்கு வந்து அழகா வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு டாலரு செம கியூட்டா இருக்கும். சாரி கூட சல்வார் கூட எது கூட நீங்க வந்து பேரப் பண்ணி போடலாம். ஜஸ்ட் வந்து இருபது கிராம் தான் உங்களுக்கு வருது. இப்ப ரொம்ப ட்ரெண்ட் அப்படின்னா இந்த டர்க்கிஸ் மாடல் தாங்க, அவ்வளோ ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்குது. எல்லாத்து கூடயும் நீங்க பேரப் பண்ணி போடலாம். இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்கு. எல்லாமே உங்களுக்கு பாத்தீங்கன்னா எட்டு கிராம்ல இருந்து பத்து கிராம், ஒரு ஒரு பவுன்ல இருந்து ஒன்றரை பவுனுக்குள்ள இருக்கிற கலெக்ஷன்ஸ் தான் நீங்க இப்ப பாத்துட்டு இருக்கீங்க. செம கியூட்டான கலெக்ஷன்ஸ்ங்க எல்லாமே. இல்ல நீங்க வந்து ஸ்டோன் வச்சு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி ஸ்டோன் வச்சு உங்களுக்கு ஹாரம் அண்ட் நெக்லஸோட பேட்டர்ன் கிடைக்குது. இது எவ்வளவு கிராம் வருது? ரூபி ஸ்டோன்ல வருது. நாலு பவுனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அழகா கியூட்டா கொடுத்துருக்காங்க. செம்ம ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ். இதுல வேற கலர்ஸ் வேணும்னாலும் customer size customer size order வேணும்னாலும் நீங்க கஸ்டமர் சைஸ் ஆர்டர் கூட பண்ணிக்கலாங்க. இதுல பாருங்க, உங்களுக்கு வந்து இப்ப ட்ரெண்ட் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லக்ஷ்மி டைப்ல கொடுத்துருப்பாங்க இல்லையா, ஆன்டிக் பினிஷிங்லேயே வரும். ஆனா வந்து பாத்தீங்கன்னா செம கியூட்டா இருக்கும். இது எவ்வளவு பவுன் வருதுங்க சார்?
அது நாலு பவுன் வரும்.
நாலு பவுன் வருதுங்க இது. இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்ப அட்டிகை மாதிரி வந்து செயின் மாதிரி வந்துட்டு அதுல வந்து பெண்டன்ட் போடுறது இப்ப வந்து ரொம்பவே ஃபேஷனா போயிட்டு இருக்குது. அதுங்க சார்
மேலே க்ரீனாக அது வந்து ஒன்றரை பவுன்.
ம் கிட்ஸுக்கு கலெக்ஷன்ஸ் வேணாலும் கிட்ஸ் கலெக்ஷன்ஸும் நிறைய இருக்கு. ஒரு பவுன்ல இருந்து ஒன்றரை பவுனுக்குள்ள தாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே வரும். கேரளா டைப் டிசைன்ஸும் பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்காங்க. கேரளா டைப்ல வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட்டா இருக்கும். இது இவ்வளவு பெருசா இருக்கான எவ்வளவு கிராம்ஸ் வருதுங்க சார்?
டூ சவரன் வருதுங்க. ரெண்டு பவுன் வருது.
ரெண்டு பவுன் தாங்க. பாக்கறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாலு பவுன் மதிப்பு தக்க மாதிரி இருக்கு. ஆனா உங்களுக்கு ரெண்டு பவுன் மட்டும் தான் வருது. இதுல வந்து உங்களுக்கு கஸ்டமர் சைஸ் பண்ணி நீங்க எவ்வளவு லாங்கா கேட்டாலும் உங்களுக்கு கிடைக்கும், ஷார்ட்டா கிடை கேட்டாலும் கிடைக்கும். அஞ்சு பவுன் பத்து பவுன் அந்த மாதிரி கஸ்டமர் சைஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட அந்த மாதிரி கூட நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணலாம். மேலெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் டைப்ல இருக்கிற எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இல்ல எனக்கு பக்கா ஃபேன்சி தான் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பக்கா ஃபேன்சியா கூடவே நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோல எல்லாமே காமிக்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதெல்லாம் என்ன லக்ஷ்மி பெண்டன் அந்த செட் கலெக்ஷன்ஸ்ல எவ்வளவு வருதுங்க சார்?
அது மொத்தம் மூன்றரை பவுன் மேடம்.
மூன்றரை பவுன் வருது.
மூன்றரை பவுனு.
பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு. ஒரு சாரி கூட கம்ப்ளீட் லுக் வேணும்னா அந்த மாதிரி நீங்க வேர் பண்ணீங்கன்னா போதும், கம்ப்ளீட்டா உங்களுக்கு சூப்பரா இருக்கும். வேர் பண்ணிருக்கிற உங்களுக்கு கோல்ட் கலெக்ஷன்ஸ் பத்தி டீடைலா என்னென்ன கிராம்ல கிடைக்குது அப்படிங்கறத பார்க்கலாம். இது வந்து பாத்தீங்கன்னா நவரத்னா வளையலுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரிஜினல் ஸ்டோன்ஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்டீன் கிராம்ஸ், ரெண்டு பவுன் தாங்க வருது. இந்த பக்கம் உங்களுக்கு ரெண்டு பவுன், இந்த பக்கம் வந்து ரெண்டு பவுன், நாலு பவுன்ல வந்து அழகா நீங்க சூப்பரா வேர் பண்ணிக்கலாம். இது வந்து அடுத்து நம்ம பார்க்க வந்து லீஃப் டிசைன் மாதிரி இருக்கிற சூப்பரான ஒரு கட்டிங்கோட சூப்பரா பினிஷிங்ல இருக்கிற ஒரு பேங்கிள் கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் கிராம்ஸ் வருது. இதுவுமே வந்து சிங்கிள் பேங்கிள் வந்து சிக்ஸ்டீன் வருது. அப்புறம் ரெண்டு வந்து நீங்க கனெக்ட் போட்டுக்கோங்க. இல்ல எனக்கு ஒன் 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 பேங்கிள் இந்த மாதிரி கடா டைப்ல வேணும் அப்படின்னாலும் அந்த மாதிரி பேங்கிள்ஸும் இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டுவெண்ட்டி டூ கிராம்ஸ் தான் உங்களுக்கு வந்து இருக்குங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹாரம். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெட் ஆன்டிக் பினிஷிங்ல வந்திருக்கிற ஒரு டெம்பிள் டிசைன்ல இருக்கிற ஒரு கலெக்ஷன்ஸ். இது என்ன எவ்வளவு பவுன் வருதுங்க சார்? இது
இது வந்து அஞ்சு பவுன் வருதுங்க.
இது பவுன் வருதுங்க. பாருங்க சூப்பரா இருக்கு பாருங்க. அஞ்சு பவுனுக்கு செம கியூட்டா நல்லா நல்லா லாங்கா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது இந்த சோக்கர் வந்து பாத்தீங்கன்னா சோக்கர் எவ்வளவு சோக்கர் வந்து பாத்தீங்கன்னா மூணு பவுனுங்க.
சோக்கர் மூணு பவுன். மூணுல இருந்து ரெண்டு பவுனு, ஒன்றரை பவுன் வரைக்கும் இருக்குங்க.
ஒன்றரை பவுன்ல இருந்தே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. நான் ஜஸ்ட் நான் போட்டுக்கிறத மட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். கண்டிப்பா இது இது தேவைப்பட்டாலும் நீங்க ஜஸ்ட் ஸ்கிரீன்ஷாட் எடுத்துட்டு நீங்க வந்து ஆன்லைன்ல புக் பண்ணலாம். நீங்க
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது முகப்புலேயே வந்து பார்த்தீங்கன்னா செப்பரேட்டாக இருக்க வர்ற மாதிரி கலெக்ஷன்ஸுங்க. இப்போ உங்களோட தாலிக்கொடியில் இந்த மாதிரி முகப்பு அட்டாச் பண்ணிக்கணும் அப்படின்னாலும் அட்டாச் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு டூ கிராம்ஸ்லேருந்து இந்த மாதிரி முகப்புலாம் ஸ்டோன் வச்சதுலேருந்து உங்களுக்கு நார்மலாக ஆன்டிக் டைப்லேருந்து எல்லாமே இருக்குது. இந்த மூணு பாலுமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் கிராம்ஸ் தான் உங்களுக்கு வருது. கீழே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோன் வச்ச மாடல் டூ கிராம்ஸ் தான் வருது. ஈவன் ஒன் கிராமுக்கு கூட இந்த மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் எல்லாமே ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி இருக்குது. இந்த அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வந்து ஒரு பவுன் நீங்கள் எடுக்கும் போது ஆஃபும் கிடைக்கிறாங்க, தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபும் கொடுக்குறாங்க. ப்ளஸ் நீங்கள் சில்வர் வாங்கிட்டீங்கன்னா செய்கூலி சேதாரமும் கிடையாது. வைரம் வந்து பார்த்தீங்கன்னா கேரட்டுக்கு உங்களுக்கு வந்து டென் தௌசண்ட் வரைக்குமே தள்ளுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குற எந்த பொருளும் அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்குறீங்களோ, கோல்டு ஜுவல்லரி எந்த ஜுவல்லரி வாங்கினாலும் உங்களுக்கு வந்து கண்டி கன்ஃபார்மாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிஃப்ட் வந்து பரிசு கண்டிப்பாக கொடுப்பாங்க.
கண்டிப்பாக ஏதாவது டிசைன்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஆன்லைனில் கூட த்ரூ நீங்கள் புக் பண்ணலாம். இந்த நம்பரை மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கோல்டுக்கு வந்து இந்த நம்பரை, சில்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதி நாளில் கண்டிப்பாக எல்லாருமே கோல்டு வந்து சேவிங்ஸ் பண்ணுங்கள்.
இது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கிற மாங்காய் குட்டி நெக்லஸ் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து ஃபோர்டீன் கிராம்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா கியூட்டா இருக்கு. அந்த செயின் டைப்ல வந்து அழகா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர்டீன் கிராம்ஸ். இங்க இருக்கிறது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு கல்யாண செட் கலெக்ஷன்ஸுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான பவுன்ல நீங்க அழகான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வாங்கிக்கலாம். இந்த மாதிரி முல்லைப்பூ ஆரம் டைப் வேணும்னா முல்லைப்பூ ஆரம் டைப் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி மலையாளிஸ் கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னா அப்படி வாங்கிக்கலாம். இது எல்லாமே அவங்களே மோஸ்ட் ஆஃப் ஆல் மேட்ச் பண்ணியே வச்சிருக்காங்க. நீங்க பார்த்து நீங்க செட் பண்ணிக்கலாம். இல்ல அப்படின்னா இவங்க செட் பண்ணிக்கிறதே கூட நீங்க அழகா வாங்கிக்கலாம். இதெல்லாம் எவ்வளவு பவுன் வருதுங்க சார்?
இதெல்லாம் அஞ்சு பவுன் வருது மேடம். இது வந்து ஃபைவ் லேயர் உள்ள பால்ஸ் செயின்.
அஞ்சு பவுன். சரிங்க சரிங்க. மேல நெக்லஸ் சேர்ந்து அஞ்சு பவுன் தானா?
நெக்லஸ் இல்லைங்க, இது தனி, இது அஞ்சு பவுனுங்க. இது தனியாக இது வந்து மூணு பவுன் வருதுங்க.
அஞ்சு பவுனு மேல, அப்ப எட்டு பவுன் வரும் இல்லையா?
எட்டு பவுன் செட்டு, இந்த செட்டு எட்டு பவுன்.
எட்டு பவுன் செட்டு எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. அடுத்து வந்து இந்த முல்லைப்பூ ஆரம்லயே வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஃபிளாரல் டிசைன்ல டாலர் கொடுத்துருக்காங்க.
முள்ளாரம்.
இது எவ்வளவு பவுன் வருங்க?
இது மொத்தத்தில் இது மூணு மொத்தம் ஆறு பவுன் வருது மேடம். இது ஆறு பவுன்.
ரெண்டுமே சேர்ந்து ஆறு பவுன் தானுங்களா?
ம்.
பரவாயில்லையே. அடுத்து இதுங்க சார்
இது ஒரு ரெண்டு செட்டும் சேர்த்து உங்களுக்கு ஆறு பவுன் வருதுங்க. இதுவும் ஆறு பவுன் செட்டு தாங்க.
ஆறு பவுன் செட்டு தான்.
ஆறு பவுன் செட்டு தான். ஆ
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாங்காய் மாலை. எல்லாத்தோட ஃபேவரேட் பாத்தீங்கன்னா இந்த மாங்காய் மாலைல லக்ஷ்மி பேட்டர்ன் ஒன்னாவது வச்சிருக்கணும் அப்படின்ட்டு லேடிஸ் எல்லாருமே விரும்புவீங்க. இது எவ்வளோங்க சார் செட்டு?
இது செட்டு வந்து உங்களுக்கு நாலரை பவுன் வருது மேடம்.
நாலரை பவுன்.
நாலரை பவுன்.
இதுங்க
ஆ இது வந்து உங்களுக்கு ரெண்டு சேர்ந்து உங்களுக்கு ஏழு பவுன் வருது மேடம் செட்டு.
ஏழு பவுன் வரும்.
ஆமாங்க.
செம்ம கியூட்டா இருக்குங்க சார். இந்த மலையாளி பேட்டர்ன் இது Malayali pattern Kerala design
ம் ஆ Kerala Kerala designs. இது ரெண்டு சேர்ந்தே உங்களுக்கு வந்து மூணு பவுன் தான் வருது மேடம்.
மூணு பவுன் தானா?
மூணு பவுன் தான் வருது. ரெண்டுமே சேர்ந்து மூணு பவுன் தான் வருது.
பாக்குறதுக்கு என்னமோ ரொம்ப அஞ்சு பவுன் ஆறு பவுன் மாதிரி இருக்கு பாருங்க. மூணு பவுன் தான் இது.
இது இந்த இந்த கேரளா டிசைன்ஸ் எல்லாமே அதே தான் கேரளா டிசைன்ஸ் தான்.
அவ்வளோ அதுதான்.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு பவுன் தான் டோட்டல் வெயிட்டு.
ஓகே ஓகே, மூணு பவுன் தான் வரும்.
அது வேறு டிசைன்ஸ். அது வந்து உங்களுக்கு ரெண்டரை பவுன் வருதுங்க.
ரெண்டரை பவுன் வரும். இந்த மாதிரி சார், இந்த மாதிரி செயின் டைப்லயே நீட்டா சிம்பிளா வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா
இது பால் செயின். ஆமாம், இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கரெக்டாக ஒரு மூன்றரை பவுன் வருது மேடம். இது அவ்வளோ.
அவ்வளவுதான் வரும்.
இது இந்த மாங்காய் மாலை ஒன்றரை பவுன் தான் வருதுங்க.
ஒன்றரை பவுன். நிறைய இப்ப ட்ரெண்ட் நிறைய போயிட்டு இருக்கு அப்படின்னா இந்த மாங்காய் மாலை தான் இப்ப வந்து ரொம்ப ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது முல்லைப்பூ ஹாரம்லயே கொஞ்சம் சூப்பரா ஒரு வளைஞ்ச மாதிரி ஒரு டிசைன்.
வளைஞ்ச மாதிரி ஒரு டிசைன்ஸ் அது.
இதுவுமே ஹாரம் நெக்லஸ் ரெண்டு சேர்ந்து எவ்வளவு வருங்க சார்?
இது ரெண்டு சேர்ந்து இது ஒரு மூன்றரை பவுன் வருதுங்க. இது ஒரு ரெண்டு பவுன் வருதுங்க.
சரிங்க, அஞ்சு பவுன் தான். அஞ்சு பவுனுக்கு கல்யாண பொண்ணுக்கு அழகான ஒரு செட் ரெடி ஆயிரும் இல்லையா?
மொத்தத்திலே உங்களுக்கு அஞ்சு அஞ்சு அஞ்சரை பவுன் ஆகுதுங்க.
ஒரு பத்து பவுன் பதினஞ்சு பவுன்னா நிறையவே நம்ம வாங்கிக்கலாம்.
இது எடுத்துக்கலாம். இது காசு மாலைங்க.
இது வந்து காசு மாலை நல்லா நெருக்கமா கொடுத்துருக்காங்க.
ம்
சூப்பரா இருக்கு. இது எவ்வளவு வருதுங்க சார்?
இது வந்து இது அஞ்சு பவுன் வருது மேடம். இது ரெண்டு பவுன் வருது.
அஞ்சு பவுன், ரெண்டு பவுன், ஏழு பவுன் மொத்தம்.
மொத்தம் ஆமாம்.
இப்போ இதுலயே வந்து அந்த முல்லைப்பூலயே வந்து பாத்தீங்கன்னா ஸ்ட்ரெயிட்டா இருக்கிற மாதிரியும் கூட இருக்கு.
ஆ ஸ்ட்ரைட் முல்லைப்பூ மாலைங்க.
ம்,
இது செட்டு பார்த்தீங்கன்னா மொத்தமே உங்களுக்கு நாலரை பவுன் வருது.
நாலரை பவுன் தான். ஓ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. அடுத்தடுத்து வீடியோஸ் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க. அடுத்தடுத்து கண்டிப்பா உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் நான் வந்து ஷோ பண்றேன். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம சுவாமி ஜுவல்லரியில இருக்குங்க.
இருந்து இருக்குது.
ஒரு பவுன்ல இருந்தே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர் பேங்கிள்ஸ் கிடைச்சிட்டு இருக்கு. ரெண்டு பவுன் மூணு பவுனுக்கு ட்ரெடிஷ்னலா வேணாலும் இருக்கு, ஃபேன்சியா வேணாலும் இருக்கு, டெய்லி வேர்க்கு போடுற மாதிரி பேங்கிள்ஸ் வேணும்னாலும் நிறைய பேங்கிள்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. இதெல்லாமே வந்து அடுத்தடுத்து வீடியோல செப்பரேட் கலெக்ஷன்ஸ் கண்டிப்பா போஸ்ட் பண்ணுவேன். நம்ம சேனல்ல வந்து நீங்க கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்க, இதுல கலெக்ஷன்ஸ் வந்து இதுல கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய இருக்கு. டிசைன்ஸும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. நான் இன்னைக்கு சும்மா வீடியோக்காக கொஞ்சமா தான் ஷோ பண்ணிருக்கேன். கலெக்ஷன்ஸுமே வந்து நிறைய இருக்கு. நெக் பீஸ்லாம் வந்து வேற லெவல்ல இருக்கு. ஒவ்வொரு கலெக்ஷன்ஸும் பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா எலிகண்டா கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நிறைய பேட்டர்ன், நிறைய டிசைன்ஸ் இருக்கு உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம ஆன்டிக் வந்து ஆன்டிக் டிசைன்ஸும் டெம்பிள் டிசைன்ஸ் அதெல்லாமே வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குங்க. எல்லாமே செட்டு செட்டா உங்களுக்கு பத்து பவுன், இருபது பவுன், முப்பது பவுன், ஐம்பது பவுன், நூறு பவுன் வரைக்குமே உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. அது உங்க பேருங்க?
வணக்கம்மா. குணசுந்தரிங்க.
ஆ, குணசுந்தரி.
குணசுந்தரி.
நீங்க எத்தனை வருஷமா சுவாமி ஜுவல்லரியில பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு டென் இயர்ஸாக வந்துட்டு டென்.
டென் இயர்ஸா பர்ச்சேஸ் பண்றீங்க. எல்லா கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு.
இங்க வந்து இப்ப என் சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, இங்க வந்து வாங்கணும்னா என்ன என்ன பெனிஃபிட் இங்க கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க.
இங்கே நல்லா கஸ்டமர் கூட நல்லா வந்து கோஆப்ரேட் பண்ணுறாருங்க, நல்லா பேசுகிறாங்க.
சர்வீஸ் நல்லா இருக்கும். ஆஹ்
பட் இங்கே கலெக்ஷன்ஸும் நல்லா இருக்கு. நம்ம என்ன டிசைன் எதிர்பார்க்குறோமோ அதை கொடுத்துட்றாங்க. உடனே வேணும்னாலும் உங்களுக்கு ஆர்டர் கொடுத்தோம்னாலும் செஞ்சு கொடுத்துருவாங்க. நமக்கு பிடிச்ச டிசைன்னா பண்ணி வேணும்னு சொன்னோம்னா பண்ணி கொடுத்துருவாங்க.
செஞ்சுக்கலாம். கஸ்டமர் சைஸ் நமக்கு பிடிச்ச டிசைன் நம்ம பார்த்து வாங்கிக்கலாம். சரிங்க,
மேக்ஸிமம் ஆர்டர் கொடுத்தது நிறைய பண்ணியிருக்குது.
பண்ணிருவீங்க நீங்க.
சைஸ் இல்லைனாலும் டிசைன்ஸ் ஏதாவது வேணும்னாலும் பண்ணி கொடுத்துருவாங்க.
ஓ சூப்பர் சூப்பர் சூப்பர். மேம் நீங்க எங்க இருந்து வரீங்க மேம்?
நான் இங்கே சுண்டப்பாளையத்தில்.
சுண்டப்பாளையத்துல இருந்து வரீங்க. இன்னைக்கு என்ன டைமண்ட் ரிங் வாங்கறதுக்காக வந்திருக்கீங்க?
ஆமாங்க, ரிங்கு இன்னைக்கு என்னோட இன்னைக்கு என்னோட பர்த்டே.
டைமண்ட் ரிங்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ்.
அதுக்காக என்னோட பையன் கிஃப்ட் பண்ணுறான்.
ஓ ஹாப்பி பர்த்டே மேம். அப்படியா? Happy birthday.
Thank you thank you thank you. பையன் கிஃப்ட் பண்ணுறதுக்காக ரிங் வாங்கி கொடுக்குறேன்.
சரிங்க சரிங்க சரிங்க. இப்போ டைமண்ட் ரிங்ஸ்லாம் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு இல்லையா மேம்?
நிறையா இருக்கு. இன்னும் நான் கம்மல் எடுத்திருந்தேன், நல்லா இருக்கு.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. சரிங்க,
அதுக்காக எனக்கு ஜிம்மிக்கு வேணும்னு சொன்னால் உடனே பண்ணி கொடுத்தாங்க.
ஓகே ஓகே. அதுக்கு மேட்சா அப்படியே
நல்லா இருக்கு. மற்ற எல்லா இதை விட மற்ற நிறையா ஜுவல்ஸ் கடையை நான் போயிருக்கேன்.
சர்வீஸ்
பட் இங்கே வந்து நல்லா கலெக்ஷன்ஸ்லாம் நல்லா
கம்மியா கொடுக்குறாங்க. வேஸ்டேஜ் எல்லாமே நார்மலா இருக்கு. அதனால நீங்க
எனக்கு எப்பவுமே கூலி சேதாரம் இல்லாமல் தான் கொடுப்பாங்க. எனக்கு தனியாக டிஸ்கவுண்ட்டே பண்ணி தர்றாங்க.
அப்படி தனி discount. Okay ma'am, thank you ma'am.
எல்லா ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுங்க.
இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சில்வர் செக்ஷனுக்குள்ள வந்தாச்சு. சில்வர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாச்சு, உங்களுக்கு விளக்கு, அப்புறம் குழந்தைங்களுக்கு இருக்கிற மாதிரி ஆன்டிக் டைப்பு இந்த மாதிரி எல்லாமே இருக்கு இல்லையா?
ஆன்டிக்கு எல்லாமே இருக்குது. டம்ளர் எல்லாமே இருக்குது.
இப்போ வந்து விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இருக்கிறதுல எவ்வளோ கிராம் வருது மேம்?
அரை கிலோ வருங்க.
இது வந்து அரை கிலோ வருதுங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. பார்க்கும்போதே அதான் வாங்கணும் அப்படின்னு தோணுது. இந்த மாதிரி வந்து நிறைய இருக்கு. இந்த மாதிரி வந்து கார்ல வைக்கிற மாதிரி ஸ்டாச்சு இந்த மாதிரி வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இது காரில் வைக்கிறதுங்க. காரில்
எந்த சாமி வேணும்னாலும் அந்த சாமி வந்து உங்களுக்கு கிடைக்கும். ரேட்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளான ரேட் தான்.
இது எயிட் ஹண்ட்ரட்லேருந்து
எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம இங்க பாருங்க, குட்டி குட்டி விளக்கு, குட்டி குட்டி விளக்கெல்லாம் எவ்வளவு கிராம்ல இருந்து இருக்கு மேம் உங்ககிட்ட?
அது ஜோடி நாற்பது கிராம் ஐம்பது கிராம்.
நாற்பது கிராம், ஐம்பது கிராம், ஈவன் பதினஞ்சு கிராம், இருபது கிராம்ல இருந்து இந்த மாதிரி நிறைய விளக்கு டைப் விளக்கு ஐட்டம்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறையவே இருக்கு.
இது அறுபது கிராம் வரும், அறுபத்தஞ்சு கிராம்.
இல்ல கொஞ்சம் உங்களுக்கு பெருசா வேணும், இந்த மாதிரி மயில் டைப்ல வேணும்னாலும் இருக்கு. இதெல்லாம் எவ்வளவு கிராம் வரும்?
இல்லை,
செம்ம கியூட்டா இருக்குங்க. கிஃப்டிங் பர்பஸ்க்கு நீங்க எங்கேயுமே போக வேண்டாம், இங்க வந்துட்டீங்கன்னா அழகா வாங்கிக்கலாம்.
இது முப்பது கிராம் தான் இருக்குது.
முப்பது கிராம் தான், அப்ப அறுபது கிராம் வரும் இல்லையா?
ம், அறுபது கிராம்.
சூப்பரா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்க விளக்கு கூட இங்க வந்து கிரகப்பிரவேசத்துக்கு அந்த மாதிரி கிஃப்டிங் பண்ணணும்னா கூட இங்க பாருங்க எவ்வளவு கலெக்ஷன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி தாம்பூல தட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
தாம்பூலத்தட்டு,
விளக்குலயே பாத்தீங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி அந்த மாதிரி நிறைய அடியிலே இருக்குங்க. பார்க்கும் போது எல்லாமே கியூட்டான கலெக்ஷன்ஸ் இருக்குது.
டம்ளர்ஸ்,
அடுத்து டம்ளர்ஸ். நிறைய பேர் கிஃப்டிங் அப்படின்னு ஞாபகம் வரும்போது டம்ளர் தான். அப்புறம் குழந்தைங்களுக்கு வந்து சின்ன ஆறு மாசம் அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி டம்ளர்ஸ் தான் யூஸ் பண்ணுவாங்க.
டம்ளர் குழந்தை டம்ளர்.
இதெல்லாம் சிக்ஸ்டீன் கிராம்ஸ் டென் கிராம்ஸ்க்கு ஈவன் கூட உங்களுக்கு டம்ளர்லாம் கிடைச்சிட்டு இருக்குதுங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு. அடுத்து சொம்பு, கலசம், ஆஹ் அப்புறம் பன்னீர் தெளிக்கிறது அந்த மாதிரிலாம் கூட நிறைய ஐட்டம் இருக்கு உங்களுக்கு. அப்புறம் வந்து இந்த காமாட்சி டைப் விளக்கு பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு.
இது பாருங்க, என்ன இது நைன்டி டூ
இது வந்து ஆன்டிக் டைப் இல்லையா?
நைன்டி.
ஆன்டிக் டைப்லயே விளக்கு. இதெல்லாம் எவ்வளவு கிராம் வரும் மேம்?
இது மொத்தம் நூற்றி நூற்றி எழுபத்தஞ்சு கிராம்.
நூத்தி எழுபத்தஞ்சு கிராம். இது சிங்கிளா தான் வாங்குவாங்க இல்லையா?
ஆ, இது சிங்கிளாக தான் வாங்கும், சிங்கிளாக தான்.
சிங்கிளா வாங்குவாங்க உங்களுக்கு. காமாட்சி விளக்குலாம் வந்து நிறைய டைப் இருக்கு.
பவுல் பவுலு இந்த மாதிரி டைப் இருக்குது.
அஷ்டலட்சுமியில இருந்து எல்லாமே இருக்கு இல்லையா? பவுல்லாம் பாருங்க,
எல்லா டைப்பு எல்லா இதுலேயும் இருக்குது.
எல்லா பவுலு, உருளி டைப்பு, குழந்தைங்களுக்கு வந்து சாதம் ஊட்டுற மாதிரி அந்த மாதிரிலாம் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் இருக்கு.
இந்த மாதிரி ஸ்டாண்ட் வச்ச மாதிரி
கீழே ஸ்டாண்ட் வச்ச மாதிரியும் கூட உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
பர்ஸ் இருக்குது, பர்ஸ் இருக்குது.
பர்ஸ் கூட இருக்கு.
ஓ, வெள்ளியில் இருக்குது.
வெளியில பர்ஸ் வந்துருச்சு.
ஆமாம்,
ஓ சூப்பர் சூப்பர்.
இது உண்டியல், வெள்ளியில் உண்டியல்.
உண்டியல வெள்ளியல் வெள்ளியிலே உண்டியல் வேணும் அப்படின்னா கூட உண்டியல் கூட இருக்குங்க. நூத்தி பதிமூணு கிராம்ஸ்க்கு வந்து உண்டியல் கிடைச்சிட்டு இருக்கு. இங்க வந்து ஃபுல்லாவே சாமியோட ஸ்டாச்சு. ஆன்டிக்ல வேணுமா இருக்கு. எந்த சாமி வேணும் உங்களுக்கு அழகா நீங்க கிஃப்டிங் பண்ணலாம். அந்த அளவு நிறைய வந்து சாமி சிலைகள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சிருக்காங்க. பிள்ளையார்ல இருந்து நம்ம ஆரம்பிக்கலாம் இல்லையா? லக்ஷ்மியில இருந்து எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து இங்க அவைலபிளா உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம வேல் கூட உங்களுக்கு இருக்கு. முருகரோட வேல் வந்து சின்னதுல இருந்து பெரிய சைஸ் வரைக்குமே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. கிஃப்டிங் பர்பஸ் வேணும் அப்படின்னா நீங்க கிஃப்டிங் பர்பஸ் நீங்க அழகா வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அது வந்து பார்த்தீங்கன்னா gold plated gold plated silver jewellery வேணும்னா கூட நம்ம சுவாமி ஜுவல்லரியில அவைலபிளா இருக்குங்க.
GPay கிட்ட கோல்டு கோட்டு, வெளியில் gold கோட்டு,
ஆப்போசிட் செக்ஷன்ல இருக்கு.
ஆரம் நெக்லஸ்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோல்ட் பிளேட்டட் சில்வர் ஜுவல்லரிங்க. அதுவுமே நம்மளோட சுவாமி ஜுவல்லரியில் இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு ஒரு செயின்லேருந்து எல்லாமே இருக்குங்க. கண்டிப்பாக இந்த அக்ஷய திருதிக்கு கண்டிப்பாக நீங்கள் போய் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். ப்ரீ புக் பண்ணுறவங்க இந்த நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் தங்கம் நிறைய பேர் புக் பண்ணுவாங்க அக்ஷய திருதிக்கு முன்னாடியேவும். புக் பண்ணுறனாலும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்குது. செம்ம க்யூட்டாக இருக்குங்க. இது ஒன்று போட்டால் போதும், உங்களுக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
திருப்பி நான் சொல்லிடுறேன், அக்ஷய திருதிக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சவரன் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும் போது தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தள்ளுபடிங்க. அதுவும் செய்க்கூலி இல்லைங்க. ப்ளஸ் நீங்கள் வந்து சில்வர் நகைகள் வாங்கும் போது உங்களுக்கு செய்க்கூலி சேதாரம் வந்து பார்த்திங்கன்னா கிடையாது. ப்ளஸ் நீங்கள் வந்து வைரம் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா டென் தௌசண்ட் வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கேரட்டுக்கு டென் தௌசண்ட் வரைக்குமே வந்து தள்ளுபடி பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்குகிற கோல்டு ஜுவல்ஸ் எது அக்ஷய திருதி அன்னைக்கு வாங்கினாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பரிசு வந்து கொடுப்பாங்க. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதோட நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு சூப்பரான vlogல நான் உங்களை மீட் பண்ணுறேன். நம்ம சுவாமி ஜுவல்லரியில் இன்னும் ஏதாவது கலெக்ஷன்ஸ் போடணும் அப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் டைம் அதை வந்து நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேங்க. ரொம்பவே கம்மியான வேஸ்டேஜ் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக டேரெக்டாக விசிட் பண்ணி ஒன்ஸ் பாருங்கள். உங்களுக்கு பிடி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். நீங்கள் வந்து அக்ஷய திருதி நன்னாளில் கண்டிப்பாக ஒரு கோல்டு நீங்கள் சேவிங்ஸ் பண்ணணும். இது நான் எல்லா வீடியோஸ்லேயுமே சொல்லியிருக்கிறேன் கோல்டு வீடியோவில். கண்டிப்பாக அந்த இயர் ஃபுல்லாக நீங்கள் வந்து கோல்டு சேமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வந்து வாழ்த்துக்கள்ங்க. பாருங்கள், இது வந்து பார்த்திங்கன்னா அந்த இடுப்பில் சொருவாங்களே அந்த மாதிரி ஒரு இது, அது சில்வரில் கொடுத்துருக்காங்க. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நம்ம சேனலை. எதுனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.